பழைய காலத்தில் ஒருமுறை உலகில் பெரிய பூமியின் அழிவு ஏற்பட வாய்ப்பு வந்தது. அந்த நேரத்தில் பிரம்மதேவனின் சிருஷ்டியில் இருந்து உருவான ஹயக்ரீவன் என்ற அசுரன் வேதங்களை திருடிக் கொண்டு சமுத்திரத்தின் அடியில் ஒளிந்து விட்டான். அப்போது மகாவிஷ்ணு உலகத்தை காப்பதற்காக மச்ச அவதாரத்தை எடுத்தார், ஒரு பெரிய மீனாக. ஒருமுறை சத்யவர்த்தன் என்ற ஒரு நேர்மையான அரசன் தண்ணீரில் தண்ணீர் எடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிறிய மீன் அவனிடம் உதவி கேட்டது. என்னை பாதுகாப்பாயா என்று கேட்டது அந்த மீன். அரசன் அதனை தனது பானையில் வைத்து வளர்த்தார். ஆனால் அந்த மீன் தினந்தோறும் பெரிதாக வளர்ந்தது. இறுதியில் அரசன் அதை சமுத்திரத்தில் விட்டார். அங்கே மச்ச அவதாரம் அவனுக்கு உண்மையை கூறினார். வெகு சீக்கிரத்தில் உலகம் ஒரு பெரிய பெருக்கில் அழிந்துவிடும். நீ ஒரு பெரிய பங்குடி தோணி ஒன்றை உருவாக்கு. அதில் அனைத்து உயிரினங்களின் விதைகள் மற்றும் ஷிகளையும் கூட்டிக் கொண்டு ரட்சிக்கப் புறப்படு. அந்தப் பெருக்கு வந்தபோது சத்யவர்த்தன் ராஜா மற்றும் மற்றருடன் அந்த தோணியில் பயணம் செய்தார். மச்ச அவதாரம் அந்த தோணியை தனது கொம்புடன் இழுத்து பாதுகாத்தார். பின்னர் மச்ச அவதாரம் ஹயக்ரீவனை தோற்கடித்து வேதங்களை மீட்டார். அவ்வாறு மகாவிஷ்ணு தனது முதல் அவதாரமான மச்ச அவதாரத்தில் உலகத்தை பாதுகாத்தார். இந்த சேனலை பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்டில் உங்களுக்கு எப்படிப்பட்ட கதை வேண்டுமோ அதை கூறவும்.